வணக்கம் நண்பர்களே. கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம சண்முகம் ஏட்டோட பேத்தியை சந்திச்சு, உங்க தாத்தா எங்க அத்தையோட அம்மா சிவகாமி சாவுக்கான உண்மையை ஏதாவது சொல்லி இருக்கிறாரா? இந்த ரகசியம் உங்க தாத்தாவுக்கு மட்டும்தான் தெரிஞ்ச விஷயம், அது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கார்த்தி கேட்கிறார். அதுக்கு அந்த பேத்தி, எங்க தாத்தாவுக்கு கடைசி காலத்துல மனைவி ஸ்தானத்துல பக்கத்து ஊரை சேர்ந்த பரமேஸ்வரின்னு ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுறாங்க. உடனே நம்ம கார்த்தியும் மயிலும் சண்முகம் ஏட்டோட பேத்தியையும் கூட்டிக்கிட்டு பரமேஸ்வரி அம்மாவை சந்திக்க போறாங்க. அங்க போய் பார்த்ததும் உண்மை வெட்ட வெளிச்சமாகுது. சிவகாமி அம்மா சாவுக்கு உண்மையான காரணம் முத்துவேல் தான் அப்படின்னு பரமேஸ்வரி அம்மா சொல்லுறாங்க. அவங்க சொல்றாங்க, என் கணவர் சண்முகம் ஏட்டு போலீஸ்ல பணி புரிஞ்ச காலத்துல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை மாற்றி எழுதச் சொன்னது இந்த முத்துவேல் தான். அவனோட மிரட்டலுக்கு பயந்துதான் என் கணவர் அந்த ரிப்போர்ட்டை மாத்தினார். இதை கேட்டு நம்ம கார்த்தி கொதிச்சு போறார். இவ்வளவு காலம் இந்த உண்மையை மறைச்ச முத்துவேலுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டுறார். அந்த உண்மையை சாமுண்டேஸ்வரி கிட்ட வாயாலேயே கக்க வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நண்பர்களே, சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஆரம்பித்த உடனே ஒரு செம அதிரடியான பரபரப்பு. நம்ம கார்த்தியை ஒரு வேலைக்காரன் மாதிரி சாமுண்டேஸ்வரி கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்க அம்மா சாவுக்கு ராஜசேதுபதி குடும்பம் தான் காரணம் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி மனசுல உறுதியா நம்புறதுதான். அவங்க அந்த குடும்பத்துக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ஒரே தீர்வு, சிவகாமி அம்மா சாவுக்கு உண்மையான காரணம் ராஜசேதுபதி குடும்பம் இல்ல அப்படின்னு நிரூபிக்கணும். அதுக்காக மயிலை கூட்டிக்கிட்டு சண்முகம் ஏட்டோட பேத்திய சந்திக்க போறாங்க. அந்த பேத்தி, அண்ணா, நான் இன்றைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு நீங்க வாங்கி கொடுத்த வேலைதான் காரணம், என்ன உதவினாலும் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பரமேஸ்வரி அம்மாவை சந்திச்சு சண்முகம் ஏட்டோட பழைய கணவன் மனைவி போட்டோவை காட்டுறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, என் கணவர் தான் அந்த நேரம் ஸ்டேஷன்ல ஏட்டு. சிவகாமி அம்மா சாவுக்கு ராஜசேதுபதி குடும்பம் காரணம் இல்ல, உண்மையான காரணம் முத்துவேல் தான். முத்துவேல் சிவகாமி அம்மாவிடம் தவறாக நடக்க முயற்சி செய்தான். அதுக்கு பதிலா சிவகாமி அம்மா அவனை ஊர்ல எல்லாரும் முன்னாடியும் செருப்பால் அடிச்சு அவமானப்படுத்தினாங்க. அந்த அவமானத்துக்காக பழி வாங்க நினைச்ச முத்துவேல் சிவகாமி குடிக்க இருந்த காப்பில விஷம் கலந்தான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல விஷம் காரணம்னு இருந்த உண்மைய முத்துவேல் மிரட்டி மாற்ற வச்சான். இந்த உண்மையை கேட்டு இதை இனி மறைக்க முடியாது, சாமுண்டேஸ்வரி கிட்ட நீங்களே சொல்லணும் அப்படின்னு கார்த்தி கேட்கிறார்.
பரமேஸ்வரி அம்மா, 25 வருஷமா மறைச்ச இந்த உண்மை ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கும்னா நிச்சயமா சொல்றேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கறாங்க. அந்த அம்மாவை கூட்டிக்கிட்டு நம்ம ராஜா கிளம்புறார். இந்த பக்கம் முத்துவேலை இப்படியே விடக்கூடாது, அவனை கட்டி வச்சு வாயாலேயே உண்மையை சொல்ல வைக்கணும் அப்படின்னு மயில் சொல்றாங்க. முத்துவேல் ஜாமீன்ல வெளியே வந்திருப்பதை தெரிஞ்சு அவனை பிடிச்சு கட்டி அடி விழுத்தி உண்மையை ஒப்புக்க வைக்கிறாங்க. சிவகாமி அம்மா சாவுக்கு நீதான் காரணம் அப்படின்னு முத்துவேல் ஒப்புக்கிறான். 25 வருஷத்துக்கு முன்னாடி மறைக்கப்பட்ட உண்மைக்கு இப்ப விடியற்காலம் பிறக்குது. இத கேட்டதும் சாமுண்டேஸ்வரி துப்பாக்கியோட வராங்க.